இந்த மேடைய அப்படியே அந்த மைக் செட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேங்க.
மூணு மணி நேரம் கழிச்சு அவர்கிட்ட தான் மேடை.
பஸ்ஸுக்கு கூட பஸ்ஸுக்கு கூட எனக்கு காசு வேணாம் நடுவர் அவர்களே.
ஆ ஏன் பொறிகடலை வைக்க போறியா?
எங்க ஐயா பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு போறேன். எனக்கு சத்தியமா காசே வேணாம். நீங்க நாலு பாட்டு பாடுங்க, நாற்பது பாட்டு பாடுங்க.
இந்த பாப்பாவுக்கு ஒரு தடவை கை தட்டுங்க எல்லாரும். பணம் வேணாம்னு சொல்லுதுன்ன உடனே நம்ம விழா கமிட்டி என்ன நினைக்கிறாங்கன்னா, இது மாதிரியே எல்லாரும் இருந்துடக்கூடாதா, வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம பாட்டுக்கு பட்டிமன்றமா வச்சு விட்டுறலாமே.
எதுக்குங்க பணம்? என்னங்க இவங்க சிரிப்புக்கு முன்னாடி பணமெல்லாம் ஒரு விஷயமா நடுவர் அவர்களே?
என்னம்மா அப்படி சொல்ற?
இவங்க சிரிப்புக்கு முன்னாடி, இந்த பசங்களோட கைத்தட்டுக்கு முன்னாடி பணமெல்லாம் ஒரு விஷயமா?
ஏம்மா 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 நீ பாட்டு கிளப்பி உன் கணக்கு வேணா, அவ அந்த புள்ள கணக்கு வேணா கழிச்சுக்கிட்டு கொடுங்க, நல்லா இருப்பீங்க.
ஆஃப்டர் ஆல் ஆஃப்டர் ஆல் ஒரு பணம்.
இது வேற வம்பா போயிடும்.
நான் பணமே வேண்டாம்னு சொன்னாலும் இந்த அந்த எர்டிகா கார் எடுத்துக்கிட்டு போன நீங்க கொடுக்க மாட்டீங்களா என்ன?
ஆற்றால் ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா நான் லோன் போட்டு வாங்கி வச்சிருப்பேன், அவங்க வந்து எர்டிகா கார் எடுத்துட்டு போறாங்களா.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம் நடுவர்களே. பெட்டுனா பெட்டு தான். இந்த பசங்களை உங்களால கை
என்ன பெட்டுமா? ஏதோ பெட்டுன்னு
இந்த பசங்களை உங்களால கை தட்ட வைக்கவே முடியாதுங்க.
வேண்டாம்.
நீங்க பத்து பாட்டு பாடுனீங்கன்னா அவன் தூங்கிடுவான், இல்லாட்டி வீட்டுக்கு எழுந்திரிச்சு போயிடுவான்.
ஆமா இன்னும் ஒன்றும் போ நீ இன்னும் ஒன்றும் பாட்டு பாடின மாதிரி தெரியலையே.
இல்ல ஆனா அவனை இப்ப எழுப்பணும்னா கூட இப்ப நான் பாடுற பாட்டுல அவன் கை தட்டி எப்படி ஜாலியா எழுந்திருச்சு டான்ஸ் ஆடுறான்னு பாக்குறீங்களா?
ஆ ஆ நீ பாட ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எழுந்திரிச்சு கைதட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ
இதுக்கு இதுக்கு ஒரு பெரிய கவிதை தான் எழுதணும்லாம் கிடையாது.
ஆ
ஆழந்தெரியாம கால வச்சு அடியும் சறுக்கிடுவான், ஊரு நடுவால பேனர் வச்சு பட்டைய கிளப்பிடுவான், போற வழி போவோம் வெறும் புள்ளிய போலத்தான் வாழ்வோம், கண்ட கெட்டத்துல பந்தல போட்டுவோம், காசு பணத்துக்கு சண்டைய போடுவோம், சண்டை நடக்கையில் சண்டைய போடுவோம், சந்தடி சாக்கல ஆட்டைய போடுவோம். நாங்க அடுக்கு மொழியில் வசனம் பேசுவோம், அழகு பொண்ணுன்னா கவிதை சொல்லுவோம், என்ன காதல பிரிக்க எண்ணுவோம், எங்களை நாங்களே புகழ்ந்து தள்ளுவோம். நாங்க சமவாலு செய்யும் சேட்டைக்கு கிடையாது ரூலு, சொந்த வீட்டுக்கே அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்
இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அடிய காந்தா. ஆமா, அதுல அப்படித்தான் நம்ம வரோம்.
அப்படி இருக்கணும் பாட்டு, சரியா? அப்படி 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 எனர்ஜியே இல்லாம உட்கார்ந்திருந்த பசங்களுக்கு எனர்ஜியை கொடுத்து வா வார்த்தை முக்கியமா வரி முக்கியமா நடுவர்களே? எதுவுமே முக்கியம் கிடையாதுங்க.
ஆ
அந்த புது கவிஞர்களோட அந்த உரு உரு உற்சாகமான அந்த
அது ஒரு கரெக்ட் கரெக்ட் போண்டா வைக்கிறது தான் முக்கியம்.
அது சரி. நான் என்ன
என்னம்மா?
அந்த பாப்பா கூட என்னை பார்த்து கேவலமா கை தட்டுது நடுவர், நீங்க பேசுறத பார்த்து.
இல்லை தெரியும் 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 தெரியும். ஆனா நீ கை வச்சிருக்கிறத பார்த்தா அது ஊசி போன போண்டாவை தான் இருக்கும் போல இருக்கு.
ஆனா எங்க இப்ப நீங்க பாட்டுக்கு சொல்றீங்க, இப்ப இவ்வளவு நேரம் வந்து அந்த விவோ சார் சார் ஹலோ சாஞ்சிக்கிட்டு உட்காராம நல்லா நேரா நிமிந்து உட்காருங்க.
இல்லை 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 ஊர்ல என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாரும், ஆ நீ பேசுமா. ஆ
மூணு பேர் உட்காந்துருக்க சைஸை பாத்தீங்களா?
ஆ அவங்க சைஸ் பிரச்சனை இல்லைம்மா, உன் சைஸுக்கு நீ சோபா தான் போடணும் போல இருக்கு மேடையில்.
ஆனா ஆனா உண்மையில சரி விடுங்க.
அதுவும் மூணு பேர் உட்கார்றது சோபா.
நடுவர் அவர்களே, இப்ப அவர் இருக்கார்ல, நல்ல நான் பேசும்போது என்னைய மட்டும் தான் பார்க்கணும், சரியா?
ஆ சொல்லுமா. அவரு முடிஞ்சா பார்க்க மாட்டாராம்மா?
இல்ல அவர் பாட்டு பாடினார்ல, அந்த காலத்து பாட்டு தான் பெருசுன்னு பாடினார்ல நடுவர் பாடினார்ல.
ஆ ஆமா ஆமாம்மா.
அந்த காலத்து கவிஞர்கள் தான் அப்படி அட்டகாசமா பாட்டு எழுதியிருக்காங்க, இளைஞர்களுக்கெல்லாம் வழி காட்டிக்கிட்டு இருக்காங்க, எங்க பாட்டெல்லாம் வழி காட்டுதுன்னு சொல்லி பாடினார்ல.
ஆ
இவ்வளவு பெரிய மேடை உங்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு சம்பளம் கொடுக்க போறாங்கல்ல.
ம் கொஞ்சம் இருமா. நெசமாவா? அடியா பாடி நந்தர்மா, மற்ற ஊர்ல வாங்குறதுல பாதி.
கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாயில மூவாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டீங்கல்ல.
ஆ என்ன பிரச்சனை? மூணு வருஷம் ஆச்சு, அந்த காசு செல்லாமலும் போயிருச்சு.
இவ்வளோ ஏங்க இவ்வளோ பெரிய நடுவர் நீங்க, உங்களை நம்பி இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்காக உங்களை வர்ணிச்சு அவரால ஒரு பாட்டு பாட முடிஞ்சுச்சா?
ஆமாமா,
பாடினாங்களா? பாடல தம்பி. ஏன் ஏன் உங்களை வர்ணிச்சு அவர் ஒரு பாட்டு கூட பாடல?
ஏன் நீ போண்டாமணி வருவாங்கிறதுக்காக விட்டுட்டாரு.
ஏங்க வர்ணிக்கல?
ஏமா
வர்ணிக்கிற மாதிரி மூஞ்சி இருந்திருந்தா.
வர்ணிக்கிறதுக்கு மூஞ்சியா வேணாம், முகரக்கட்டை இருந்தா பத்தாது.
ஆனா தம்பி நம்ம அப்படியா?
ம்
நம்ம புது கவிஞர்கள் பாட்டு எழுதாமையா இருக்காங்க? நீங்க எப்பேற்பட்ட நடுவர்னு நான் பாடுறேன் பாருங்க.
ஆ
எங்க ஆளுங்க எழுதி வச்சிருக்காங்க உங்களுக்காக. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. நீங்களும் ஏன் அந்த காலத்து ஆளுங்க,
நான் எங்க நிமிர்றது? நீ வந்த பிறகுதான் கூட்டம் நிமிர்ந்து இருக்கு. ஆ சொல்லு.
நீங்களும் ஏன் அந்த காலத்து ஆளுங்க மாதிரி இப்படி ஒருக்கணிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
இந்த பக்கம் உட்காரணுமா?
நல்லா அப்படி தெம்பா அப்படி நல்லா தைரியமா உட்காந்துருங்க.
சரிம்மா.
ஓகே உட்காந்துட்டீங்களா?
ம் ம் உட்காந்துட்டேன் உட்காந்து.
சரி, நல்லா அப்படி கூர்மையா அங்க பாருங்க.
கூர்மையா வேணா என்ன கழுகா?
எல்லாரும் நடுவருக்காக ஒரு தடவை கை தட்டுங்க பாப்போம்.
ஆ பாப்பா கம்பி மேலே நடக்க போகுது.
ஆமா, நீலகண்டன் சார் தான் இறங்கி வந்து எல்லாத்தையும் வசூல் பண்ணுவார்.
ம் எல்லாம் நினைப்பாங்க டீம் ஏதோ பழைய பழைய அந்த அந்த தோல் கூத்தாடி போல இருக்கு.
ஓகே போலாமா? நடுவரை பத்தி பாருங்க. ஓகே, உங்களை வர்ணிக்கவா நடுவர் அவர்களே?
என்னம்மா என் நேரம்.